அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, விசுவாசம் என்பது ஒரு விளக்கை போன்றது. சாதாரணமாக எங்களோட கண்களால் காண்கின்ற விடயங்களை எங்களுக்கு நம்புறது கஷ்டம் இல்லை. அல்லது எங்களுடைய உணர்வுகளால் உணரக்கூடிய
காற்றை எதிர்த்து நான் எப்படி நம்புவது?
ஐம்புலன்களால் உணரக்கூடிய விஷயங்களை அறிந்து கொள்வதற்கு, அதை நம்புவதற்கு எங்களுக்கு பெரிய கஷ்டம் இல்லை.
பார்க்க முடியாததை எப்படி நான் விசுவாசிப்பது?
விசுவாசம் என்பது என்ன என்று சொன்னால், இந்த ஐம்புலன்களால் எங்களுடைய உணர்வுகளால் உணர முடியாத அல்லது அறிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயத்தை நம்புவதற்கு தேவையாக இருக்கிறது தான் விசுவாசம் என்றது.
சிறியதோர் அசைவு, சாதகமான ஒரு அடையாளம் தந்தால் உன் வார்த்தையை நிச்சயம் நான் நம்புவேன். ஆனால் ஆண்டவரே,
இன்றைக்கு பல மக்கள் இந்த விசுவாசத்தை நாங்கள் இழந்து கொண்டிருக்கிறோம்.
அதுதானே விசுவாசம்.
ஏனென்று சொன்னால், நாங்கள் எதிர்பார்த்த பல விடயங்கள் நடக்காத சூழ்நிலைகள் இருக்கு.
பலவீனத்தை நீ எனக்கு வரம் கொடு.
எங்களுடைய கண்களால் காண முடியாத நிலைகள் இன்றைக்கு இருக்கு. குறிப்பாக இந்த அனர்த்தத்துக்கு பிறகு, இந்த வெள்ள பெருக்கு, இந்த மழை, மண் சரிவுகள், இந்த சூறாவளிக்கு பிறகு நம்மள பலர் இன்றைக்கு விசுவாசம் குறைந்தவர்களாக நாங்கள் இருக்கிறோம்.
என் கண்களால் காணும் நிஜத்தை நம்ப விசுவாசம் எதற்கு? என் செவிகள் கேட்கும் சத்தத்தை நம்ப நம்பிக்கை எதற்கு?
இந்த விசுவாச பயணத்தில் நாங்கள் தளர்ந்து போயிருக்கிறோம். எப்படி முகம் கொடுப்பது என்று சொல்லி தெரியாமல் தளர்ந்து போயிருக்கிற ஒரு நிலையில தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
இந்த ஐம்புலன்கள் அறிந்ததை நம்ப நான் நீளாத தூரம் உனக்காக மட்டும் ஏன் போராட வேண்டும்?
அதில் குறை ஏதும் இல்லை. இது மனித அனுபவம். இது என்று சொன்னால், நாங்கள் பலவீனமானவர்கள். நாங்கள் பெரும் எதிர்பார்ப்போடு நம்பிக்கையோடு பல காரியங்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று ஒரு தடை வரும்போது அதை ஏற்றுக்கொள்வது, புரிந்து கொள்வது லேசான ஒரு விஷயம் இல்லை.
மனம் சொல்கிறது, இது கடினம், இது மாயை என்று. மண்ணில் நிற்கும் என் கால் தடுமாறி விழுகிறது. நான் கேட்பது ஆதாரம், நீ கேட்பதோ அசைக்க முடியாத பற்று.
ஆனால் அந்த சகோதர சகோதரிகளே, இந்த வேளையில ஆண்டவருடைய வார்த்தை எங்களை திடப்படுத்தட்டும், உறுதிப்படுத்தட்டும்.
ஆண்டவரே, இந்த இரண்டிற்கும் இடையே நான் தவிக்கிறேன்.
சரியான விஷயத்தை அறிந்து கொள்வது மிக மிக முக்கியமானது. விசுவாசம் இன்றைக்கு குறைந்து போயிருக்கிறோம் என்று சொன்னால்
அற்புதங்கள் செய்யும் நீ கேட்ட முதல் கேள்வி, உனக்கு விசுவாசம் இருக்கிறதா?
அது சரியாக நாங்கள் புரிந்து கொள்ளணும். விசுவாசம் என்பது எங்களுடைய கண்களால் காண்கிற விஷயத்தை வச்சு நாங்கள் நம்புறதுக்கு எங்களுக்கு அது கஷ்டமில்லாத ஒரு விஷயம்.
அதுதானே என் சந்தேகத்தின் முன் நீ என்னை சோதிக்கிறாய்.
ஆனால் கண்களால் காண முடியாத விடயங்கள் அது நடக்கும் என்று நம்புவதற்கு விசுவாசம் வேண்டும்.
என் இதயத்தின் கதவு இருட்டினில் தாளிடப்பட்டுள்ளது.
ஆண்டவர் இயேசு தன்னுடைய அற்புதங்களை ஆற்றுவதற்கு முதல்
ஆண்டவரே, அந்த இரு குருடர்களைப் போலே எங்களுக்கு விசுவாசம் உண்டாக வரம் கொடு.
கேட்ட, எதிர்பார்த்த ஒரு விஷயம்,
நீ கேட்ட விசுவாசத்தை எனக்கே
என்னால் இது ஆற்ற முடியும் என்று சொல்லி நீங்கள் நம்புகின்றீர்களா, விசுவசிக்கின்றீர்களா என்று சொல்லி அவர் எப்பொழுதுமே சோதித்து பார்ப்பார்.
பரிசாக கொடு.
மத்தேயு நற்செய்தி 9ஆம் அதிகாரத்தில் நாங்கள் பார்க்கிற அந்த இரண்டு குருடர்கள் இயேசு ஆண்டவருக்கு பின்னாடி இயேசுவே தாவீதின் மகனே என் மீது இரக்கம் வையும் என்று சொல்லி கத்திக்கொண்டே வர்றாங்க. ஆனால் இயேசு பார்க்கும்போது அவர் அதை கவனிக்காமல் அவருடைய பயணத்தில் போய்கொண்டு அவர் வீடு வரை வருகிறார். ஒரு விசுவாச சோதனை. ஆண்டவர் காலம் எடுக்கிறார். வீட்டுக்குள் ஆண்டவர் வந்த பிறகு அந்த குருடர் இருவரும் தொடர்ந்து கத்திக்கொண்டே வர்றாங்க, இயேசுவே தாவீதின் மகனே எங்கள் மீது இரக்கம் வையும் என்று சொல்லி.
அவர் வீட்டுக்குள்ள வந்த பிறகு அந்த குருடரும் வாசல்ல வந்து நிற்கும் போது ஆண்டவர் அவர்களை பார்த்து கேட்கிறார், நீங்கள் நம்புகின்றீர்களா? உங்களிடம் விசுவாசம் இருக்கா? என்னால் உங்களை குணமாக்க முடியும் என்று சொல்லி கேட்கிறார். நினைக்கிறேன் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நாங்களும் அந்த பயணத்தில், அந்த ஜேர்னியில தான் இருக்கிறோம். சில வேளையில நாங்கள் ஆண்டவர் என்ன திரும்பி பார்க்காமல் போகிறாரே, என்னுடைய கண்ணீரை அவர் காண இல்லையா, என்னுடைய வேதனை அவருக்கு தெரியலையா, என்னுடைய பிரச்சனை அவருக்கு தெரியலையா, நான் இவ்வளவு ஏக்கத்தோடு எதிர்பார்ப்போடு இருக்கிற என்னுடைய வாழ்க்கை அவருக்கு தெரியலையா என்று சொல்லி சில வேளைகளை நாங்கள் குழம்பி போயிடுவோம்.
கேட்கும் அடையாளம் அல்ல.
விசுவாசம் இன்றைக்கு குறைந்து போகிற நிலைகள் இன்றைக்கு பல இருக்கு.
அந்த விசுவாசத்தின் வரத்தை
காலம் தாழ்த்தும் போது, எங்களுடைய மன்றாட்டுகள் கேட்கப்படவில்லை என்று சொல்லி நாங்கள் உணரும் போது, நாங்கள் எதிர்பார்த்ததை விட பல தடைகள் எங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் போது
தங்கிடும்.
விசுவாசம் குறைந்து போவது மனித அனுபவம். ஆனால் என் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த விசுவாசம் என்பது என்னவென்று சொன்னால் ஒரு விளக்கை போல எங்களை தாங்கி நிற்கிற ஒரு தளம். ஆண்டவரால் இது முடியும் என்று சொல்லி நம்புவது ஒரு கொடை. இது ஐம்புலன்களும் எங்களுக்கு சொல்லுகிற விஷயம் அல்ல, நாங்கள் எங்களுடைய அறிவு சொல்லுகிற விஷயம் அல்ல. அதை விட கடந்து அந்த வெற்றிடத்தை நிரப்புகிற அந்த இறைவனையும் நாங்கள் இருக்கிற தளத்தையும் நிரப்புகிற அந்த வெற்றிடத்தை நிரப்புகிற அந்த விடயம்தான் அந்த விசுவாசம்.
நான் எப்படி பார்க்க நான் விசுவாசிப்பது சிறியதோர் அசைவு, சாதகமான
ஆண்டவர் இயேசு கேட்கிற அந்த கேள்விக்கு நீங்கள் நம்புகின்றீர்களா, என்னால் குணமாக்க முடியும் என்னும் பொழுது அவர்களுடைய பதில், ஆமாண்டவரை, நாங்கள் நம்புகிறோம், எங்களுக்கு வேறு எந்த கதியும் இல்லை, நாங்கள் உம்மை விசுவசிக்கிறோம், நீர் எங்களுக்கு இதை செய்வீர் என்று சொல்லி அவர்களுடைய உறுதியை பார்த்து, என் அன்பான சகோதர சகோதரிகளே, அவர்களுடைய அந்த விசுவாச உறுதியை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எதிர்பார்த்தபடியே இதை கிடைப்பதற்கு, இந்த அற்புதம் உங்களுக்கு நடப்பதற்கு
நிச்சயம் நானும் என் பலவீனத்தை நீக்க நீ எனக்கு வரம் கொடு. நிஜத்தை நம்ப விசுவாசம் எதற்கு? என் செவிகள் கேட்கும் நம்பிக்கை எதற்கு?
அந்த you deserve it,
இந்த ஐம்புலன்கள் அறிந்ததை நம்ப
நீங்கள் எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு ஆகட்டும். ஏனென்று சொன்னால் உங்கள் விசுவாசத்தின் பொருட்டு நீங்கள் குணமடைவீர்கள்.
வேண்டும்.
அந்த தருணமே அந்த இரண்டு குருடர்களும் பார்வை பெறுகிறார்கள். ஆண்டவர் இன்றைக்கு எங்களை பார்த்து சொல்லணும், என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை இறுக்கமாக பிடித்துக் கொள்ளுங்கள். இயேசு ஆண்டவரை கை நழுவி போகக்கூடிய சூழ்நிலைகள் இன்றைக்கு பல இருக்கு. விசுவாசத்திலிருந்து தளர்ந்து போய் எல்லாவற்றையும் விட்டுட்டு என் பாட்டில் நான் பேசாமல் இருக்க போறேன், அல்லது அங்கே போய் இங்கே போய் பிள்ளையான வழிகளில்
அற்புதங்கள் செய்யும் முன் நீ கேட்ட ஒரு கேள்வி, உனக்கு விசுவாசம் இருக்கிறதா?
இந்த மனித சக்திகளுக்கு பின்னாடி போய், அல்லது மனிதர்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு வேறு வேறு வழிகள் இன்றைக்கு நிறைய இருக்கு. பில்லி சூனியங்கள், கட்டுக்கள், சாத்திரம் பார்க்கறது, அந்தந்த விஷயங்களுக்கு பின்னாடி போய் என்ன நடக்குதுன்னு சொல்லி தேடி பார்க்கிறதுக்கான இன்றைக்கு பலவீனமான நிலைகளில் பல சகோதரர்கள் சகோதரிகள் இன்றைக்கு போயிருக்கக்கூடிய நிலைகள் இருக்கு.
அதுதானே என் சந்தேகத்தின் முன் நீ என்னை சோதிக்கிறாய். என் இதயத்தின் கதவு இருட்டில் தாளிடப்பட்டுள்ளது. ஆண்டவரே, அந்த இரு குருடர்களைப் போலே எங்களுக்கு விசுவாசம் உண்டாக வரம் கொடு.
என்ன மாதிரி வாழ்வது முகம் கொடுப்பது என்று சொல்லி தெரியாமல் தடுமாறுகிற நிலைகள் இன்றைக்கு பல கிறிஸ்தவ பிள்ளைகள் இன்றைக்கு விழுந்து போயிருக்கக்கூடிய தருணம் இது.
கேட்ட விசுவாசத்தை எனக்கே நீ பரிசாக கொடு.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, விசுவாசத்தை இறுக்கமாக பிடித்துக் கொள்வோமா? இயேசுவே ஆண்டவர் என்று சொல்லி மனதார அறிக்கையிடுங்கள். உங்கள் வாழ்வின் பாரங்களை கொடுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒரு நாளைக்கு பல தடவை இன்றைய நாளில் அடிக்கடி நீங்கள் இறுக்கமாக பிடித்த ஆண்டவரே, நாங்கள் உம்மை நம்புகிறோம்.
என் பலவீனம் நீ அறிந்ததே என் ஆண்டவரே
சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாமே நம்ப முடியாததாக இருக்கு. என்னால் நம்ப முடியாத சூழ்நிலைகள் மனித மட்டத்தில் பார்க்கும்போது இது எப்படி ஆகும் என்று சொல்லி எனக்கு தெரியாது.
அற்ப மனிதன் இந்த மண்ணின் தூசு நான் கேட்கும் அடையாளம் உன் திறமையின் குறைபாடா இல்லை,
என்னுடைய ஐம்புலன்களும் எனக்கு சொல்லுகிற பதிலெல்லாம் பிழையாவே இருக்கு. ஆனால் ஆண்டவரே, நான் நம்புகிறேன்,
என் இதயத்தின் குறைபாடா.
உம்மால் ஆகும் என்று சொல்லி நம்புகிறேன். நீர் இந்த குணமாக்கலை தருவீர் என்று நம்புகிறேன்.
நான் தொட்டு பார்க்க நீ என் அருகில் வராவிட்டாலும் நான் உன்னை நம்ப என் நெஞ்சுக்குள்ளே நீ வா என்னால் முடியாது என்ற வார்த்தை நீங்கி போக
நீர் இந்த கடன் தொல்லையிலிருந்து என்னையும் எங்கள் குடும்பத்தையும் தூக்கி எடுப்பீர் என்று சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வழக்கில் இருந்து என்னை காப்பாற்றுவீர் என்று சொல்லி நான் நம்புகிறேன். என்னுடைய மகனை மகளை நீர் காப்பாற்றுவீர் என்று நம்புகிறேன். ஆண்டவரே, அதை நான் இறுக்கமாக பிடித்து கொண்டு என்னுடைய வியாபாரத்தை நீர் உயர்த்துவீர் என்று நம்புகிறேன்.
என் விசுவாசத்தை நான் உன்னிடமே பணயம் வைக்கிறேன்.
என்னுடைய வீடு இன்றைக்கு இடிந்து போயிருக்கு, எல்லாமே தண்ணியில போய் அழிந்து போயிருக்கு.
கண்ணால் காணாத நம்பிக்கை அது நீயே நான் கேட்கும் அடையாளம் அல்ல.
ஆனால் ஆண்டவரே, நான் நம்புகிறேன். பல வேளைகளில் பிரியமான சகோதர சகோதரி, வாழ்க்கையை உங்களை அழுத்தும் பொழுது, இந்த மாதிரியான
நீ கொடுக்கும் வரம் போதும். அந்த விசுவாசத்தின் வரத்தை நான் பெற்று
பிரச்சனைகளுக்கு மேல பிரச்சனைகள் வரும் பொழுது நாங்கள் மௌனமாக, அமைதியாக, மெதுவாக இயேசுவை இறுக்கமாக பிடித்து கொண்டு நாங்கள் பயணிக்கணும்.
நான் பெற்றுக்கொள்ள ஆண்டவரே, என்னில் வந்து தங்கிரும்.
இயேசுவை ஆண்டவர் என்று சொல்லி இறுக்கமாக பிடித்து கொண்டு இந்த வேதனைகள் துயரங்கள் இருந்து அவர் எங்களுக்கு வாழ்வை தருவார் என்கின்ற அந்த நம்பிக்கையோடு நாங்கள் பயணிக்கணும். அந்த பயணத்தை நாங்கள் முன்னோக்கி செல்லுவோம். இயேசு ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் திடப்படுத்துவாராக. தூய ஆவியானவர் அந்த கொடையை உங்களுக்கு தருவாராக. தன்னுடைய தூய ஆவியினால் உங்களுடைய விசுவாசம் உறுதிப்படுவதாக, உங்களுடைய மன்றாட்டுக்கள் கேட்கப்படுவதாக, நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிற விடயங்கள் உங்களுக்கு நடப்பதாக. ஆண்டவரே, அற்புதங்கள் செய்யும் இறைவா, ஆசீர்வதியும் ஆண்டவரே, தூக்கி நிறுத்தும் ஆண்டவரே. பல பிள்ளைகளுடைய வாழ்வு இன்றைக்கு ஆண்டவரே நீர் உறுதிப்படுத்தும். இந்த விசுவாசம் என்கின்ற கொடையை கொடுத்து, அந்த வெளிச்சத்தை கொடுத்து அவருடைய வாழ்க்கையை, அவருடைய வீடுகளை, அவர்கள் தொழில் செய்கின்ற இடங்களை ஆண்டவரே ஒளிர்மிக்க இடமாக மாற்றி அருளும். ஆமேன், ஆமேன்.
பணயம்.